அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய இந்த மண்ணையும் அந்த விண்ணையும் படைத்து பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரே இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆளுகின்ற மைனாரிட்டி ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வர துடிக்கின்ற வக்பு திருத்த மசோதாவை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக தமிழகம் முழுவதும் 35க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் எழுச்சிமிக்க மக்கள் திரு போராட்டங்களை நாம் நடத்தி வருகின்றோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைய தினம் திருவாரூரிலே முத்துப்பேட்டையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை நாம் நடத்தி வருகின்றோம். வக்பு திருத்த சட்டம் மசோதாவை ஏன் கொண்டு வர துடிக்கின்றார்கள், ஜமாத் இதை ஏன் நாம கண்டிக்கின்றோம், ஏன் இதை நாம் எதிர்க்கின்றோம் என்று சொன்னால், இந்த சட்டத்தின் வாயிலாக இஸ்லாமிய மக்களினுடைய நலனுக்கும் ஏழை குழந்தைகளுடைய கல்விக்காகவும் இறைப்பணிக்காகவும் நம்முடைய முன்னோர்கள் வாரி வழங்கிய சொத்துக்கள் தான் இன்றைக்கு வக்ஃபு சொத்துக்களாக இருந்து வருகின்றது. இந்த சொத்துக்கள் ஏறத்தாழ இந்தியா முழுவதும் 9.4 லட்சம் ஏக்கர் அளவுக்கு இருக்கின்றது. இந்தியாவிலே பாதுகாப்பு துறையை விட ரயில்வேக்கு அடுத்தபடியாக அதிகமான சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வக்ஃபு வாரியம் தான் இருந்து வருகின்றது. இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை அபகரிக்கின்ற நோக்கிலே தான் இந்த சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படுகின்றது. ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய 123 வக்ஃபு சொத்துக்களை ஆளுகின்ற ஒன்றிய பாஜக அரசு அபகரித்திருக்கின்றது. ஒரு பள்ளிவாசல் உட்பட உத்தரப்பிரதேசத்திலே 25 பள்ளிவாசலை இடித்திருக்கின்றார்கள். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தின் மூலமாக அரசியல் சாசன சட்டம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமையை திட்டமிட்டு பறிக்கின்ற வேலையை செய்கின்றார்கள். முஸ்லீம்கள் தானமாக கொடுத்த சொத்து இது, முஸ்லீம்களுடைய நலனுக்காக கொடுத்த சொத்து இது. இந்த சொத்தை முஸ்லீம்கள் ஒன்றிணைந்து வக்ஃபு வாரியம் என்கின்ற ஒரு நிறுவனம் அமைக்கப்பட்டு அதற்கு அரசாங்கம் 1995 பல்வேறு விதமான பாதுகாப்பு அம்சங்களையும் கொண்டு வந்து இந்த வக்ஃபு வாரியத்தை பாதுகாத்து வருகின்றது. ஆனால் இப்பொழுது 2004 2024 புதிய வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வருகின்றார்கள். இந்த சட்டம் கொண்டு வராங்களே, இது யாருடைய அஜெண்டா? இது RSS பல்வேறு விதமான அஜெண்டாக்களில் ஒன்று தான் இந்த அஜெண்டா. என்ன? முஸ்லீம்களுடைய உயிரை பறிக்க வேண்டும், முஸ்லீம்களை இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும், முஸ்லீம்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்க வேண்டும் என்பதையே தன்னுடைய கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய RSS கொள்கை தான் இந்த அஜெண்டாவாக வெளிப்பட்டு வருகின்றது. ஏறத்தாழ 120க்கும் மேற்பட்ட வழக்குகளை அவர்கள் பல்வேறு கோர்ட்டுகளை தாக்கல் பண்ணி இன்னைக்கு அதை என்ன செய்கிறாங்க, எப்படியாவது இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து விட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு இடத்தை ஒருவர் ஆக்கிரமிக்கின்றார் என்று சொன்னால், குறிப்பாக வக்போர்டு இடத்தை ஒருவர் ஆக்கிரமிப்பார் என்று சொன்னால், அவர் அந்த இடத்துக்கு பட்டாவே வாங்கியிருந்தா கூட, 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் ஆக்கிரமித்திருந்தால் கூட வக்ஃபு வாரியம் அந்த சொத்தை மீட்டுவிடும். அந்த அளவுக்கு வக்போர்டுடைய சட்டங்கள் கடுமையாக இருந்தது. ஆனால் இப்போ என்ன பண்றாங்க, 12 வருஷம் ஒருவர் வக்போர்டுடைய சொத்தை ஆக்கிரமித்து இருப்பாரேயானால் அந்த சொத்து அவருக்கே உரியது என்று சட்டத்தில் திருத்தம் கொண்டு வராங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய 9.4 லட்சம் ஏக்கர் எவ்வளவு பாருங்க, அதுல பாதி இடம் ஏற்கனவே ஆக்கிரமிப்புல தான் இருக்கு. பாதி இடங்கள் எங்க இருக்குன்னு அடையாளம் காண முடியாத அளவுக்கு வக்ஃபு சொத்துக்கள் அங்கங்கே கபலீகரம் செய்யப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் இப்ப ஆக்கிரமிச்சவனுக்கு உனக்கு தான் எல்லா சொத்தும் என்று சொன்னால் அப்ப வக்ஃபோர்டு என்கின்ற ஒன்றே குறுகிய காலகட்டத்தில் இல்லாம போயிரும். வக்ஃபு சொத்தை ஒருவன் ஆக்கிரமிப்பான் என்று சொன்னால் இவர் திட்டமிட்டு ஆக்கிரமிச்சிருக்கார் என்பது நிரூபணம் ஆனது என்று சொன்னால் ஜாமீனிலே கூட வெளியே வர முடியாத அளவுக்கு 2 வருடம் தண்டனை ஏற்கனவே இந்த சட்டத்தில் இருந்துச்சு. இந்த சட்டத்தை தூக்குறாங்க. அப்படிலாம் கடுமை காட்ட வேண்டியதில்லை. எவன் சொத்து, பாய்மாருங்க சொத்து தானே, நீ பாட்டுக்கு தின்னுடா, பூந்து என்ன செய்ய விளையாடு என்று அந்த கடுமையான சட்டங்களை தூக்குறாங்க. பள்ளிவாசலை பாதுகாக்கக்கூடிய முத்தவழிகள் ஏதாவது தவறு செய்வார்களே ஆனால் அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி 10,000 அபதாரம் இருந்துச்சு, இப்போ அதை 1 லட்சம் ரூபாயா மாத்துறாங்க. ஆனா ஒரு சட்டம் என்று சொன்னால் சொத்துக்களை பாதுகாப்பவர்கள் மீது கடுமையான சட்டத்தை கொண்டு வராங்க. சொத்துக்களை யார் அபகரிக்கின்றானோ அவனை சட்டத்துடைய பிடியிலிருந்து என்ன செய்றாங்க, நழுவி ஓட வைக்கக்கூடிய வேலையை இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக கொண்டு வருவதற்குண்டான வேலையை செய்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு முஸ்லீம்களுக்குள்ள இருக்கக்கூடிய சொத்தில ஒரு அரசாங்கம் அந்த சொத்தை அபகரிக்குது, அல்லது ஒரு வேறு ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் வக்பு சொத்துல இருக்கிறார் என்று சொன்னால் வக்பு ட்ரிபியூனல் என்று சொல்லக்கூடிய ஒன்றில் கேஸ் வரும், வாத பிரதிவாதங்களை வைப்பாங்க. வக்போர்டில் இருக்கக்கூடியவர்களை நீதிபதியாக இருந்து தீர்ப்பு வழங்குவார்கள். இதான் இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஆனா இப்ப என்ன, கலெக்டருக்கு எல்லா அதிகாரமும் கொடுத்தாச்சு. கலெக்டரே நீதிபதியாக இருந்து இந்த சொத்து யாருக்குரியது என்று தீர்ப்பளிப்பார். இப்போ ஒரு கால் இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபு வாரிய சொத்துக்களை தமிழக அரசே ஆக்கிரமித்து இருக்கும் என்று சொன்னால், மத்திய அரசே ஆக்கிரமித்து இருக்கும் என்று சொன்னால், இப்ப கலெக்டர் யாருக்கு சாதகமா தீர்ப்பு கொடுப்பாரு? அரசாங்கத்துக்கு சாதகமா தானே தீர்ப்பு கொடுப்பாரு. இந்த லட்சணத்தில் என்ன செய்றாங்க? கலெக்டருக்கு முழு அதிகாரத்தை கொடுக்கின்றார்கள். கலெக்டர் கொடுக்கின்ற தீர்ப்பிலே உனக்கு திருப்தி இல்லைன்னு சொன்னா நீ என்ன செய்யலாம்? உயர் நீதிமன்றத்தை நாடலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வக்ஃப் போர்டு என்கின்ற ஒன்றுக்கு எந்த விதமான அதிகாரமுமே இல்லாத அளவிற்கு அதனுடைய அனைத்து அதிகாரங்களையும் பிடுங்கக்கூடிய வேலையை செய்கின்றார்கள். இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வக்ஃபு சொத்துக்களா இல்லையா என்று கரெக்டாக வந்து மார்க் பண்றதுக்கு வக்ஃப் போர்டிலேயே சிறப்பு அலுவலர்களை நியமித்து அவங்க அளந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் வக்ஃப் போர்டு இடம், இந்த 2 கிலோமீட்டர் அளவுக்கு வக்ஃபு சொத்து இருக்கு என்று அவங்க அடிக்கல் நாட்டிட்டு போனாங்கன்னா அது வக்ஃபு சொத்து ஆயிரும். ஆனால் இப்போ அந்த அதிகாரத்தை பறித்து கலெக்டருக்கு என்ன செய்றாங்க? முழு அதிகாரத்தை வழங்குகின்றதன் மூலமாக கலெக்டர் ஒரு கால் அரசினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டார் என்று சொன்னால் கலெக்டர் என்ன சொல்றாரோ அதுதான். சொல்றதோட மட்டும் செல்லாதான், கலெக்டர் அந்த சொத்தை அரசாங்க சொத்தாக அவர் என்ன உத்தரவிடுகின்றாரோ அதுக்கேற்ற ஆவணமாக அவர் அதை தயார் செய்ய வேண்டும் என்று சட்டத்தில். அப்படின்னா என்ன அர்த்தம்? 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் வக்ஃபு சொத்தா இருக்கும். கலெக்டர் நினைச்சது வக்ஃபு சொத்து இல்லை என்று தீர்ப்பளித்தால் வக்ஃபோர்டுடைய சொத்திலிருந்து நீக்கப்பட்டு அது யாருக்கு உரியது என்று தீர்ப்பளிக்கப்படுகின்றதோ அந்த சொத்தாக அது மாற்றப்பட்டுவிடும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து சொத்துக்களையுமே வாரி சுருட்டுவதற்குண்டான வேலையைத்தான் இந்த சட்ட திருத்தங்கள் செய்து வருகின்ற காட்சியை நாம பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஏன் தொடர்ச்சியாக முஸ்லிம்களே சீண்டிக்கிட்டே வராங்க? என்ன நோக்கம்? என்ன இந்த நாட்டில் நாம் இப்படி தொடர்ச்சியாக ஆரம்பத்திலிருந்து எடுத்து பாருங்க, சிஏஏ என்கின்ற பேர்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின் மூலமாக அந்நியர்கள் இந்த நாட்டுக்குள்ள வராங்கல்ல, இந்துவாக இருந்தா உள்ள வரலாம், கிறிஸ்துவராக இருந்தா வரலாம், புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் வரலாம், அவங்களுக்கெல்லாம் நாங்கள் குடியுரிமை வழங்குவோம். ஆனால் முஸ்லீமாக இருந்தால் அவருக்கு நாங்கள் குடியுரிமை வழங்க மாட்டோம் என்று மதத்தின் பெயரால் ஒரு சட்டம். இது இந்திய நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது. அப்படியாப்பட்ட ஒரு சிஏ சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு அது கிடப்புல தூங்கி போய் கிடக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும், எல்லாத்துக்கும் ஒரே சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த போறோம் என்று சொன்னார்கள். அப்படி எல்லாத்துக்கும் ஒரே சட்டத்தை அமுல்படுத்தினாங்களா? இல்ல. முஸ்லீம்களுக்கு என்று இருக்கக்கூடிய பிரத்யேகமான சட்டங்களிலே கை வைத்தார்கள். முத்தலாக் தடை சட்டம் என்கின்ற ஒன்றை கொண்டு வந்தார்கள். காஷ்மீருக்கு என்று இருக்கக்கூடிய 370 சிறப்பு அந்தஸ்தை நீக்கினார்கள். இப்ப காஷ்மீருக்கு நீக்கிறாங்கல்ல, இப்ப மேகாலயா, நாகாலாந்து போன்ற ஒவ்வொரு மலைவாழ் பிரதேசங்களுக்கும் தனி சட்டம் இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. காஷ்மீருக்கு மட்டும் ஏன்பா நீக்கிற? அது முஸ்லீம் நீர்க்கல.
பாய்மார்கள் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உனக்கு எதுக்கு சிறப்பு அந்தஸ்து, நீ இந்த நாட்டினுடைய இரண்டாவது தர குடிமக்கள் தானே என்கின்ற கருத்திலே காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டு அதில் மிகப்பெரிய அநியாயம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். அதே மாதிரி எடுத்து பார்த்தோம் சொன்னால் முஸ்லிம்களுக்கு என்று இருக்கக்கூடிய பல்வேறு விதமான உரிமைகளை பறிக்கின்ற வேலையை தொடர்ச்சியாக செய்து வருகின்ற காட்சியை நாம பார்க்கிறோம். இந்த அநியாயங்கள் எல்லாம் செய்யப்படுகின்றது. இப்போ நம்மளாம் நினைப்போம், ஒருவேளை இவங்க நம்மளை இப்படி தொடர்ச்சியாக நசுக்கி அடிக்கின்றார்களே, இவங்களுடைய திட்டம் தான் என்ன, எதனால நம்ம பக்கமே வராங்க என்று நாம் யோசித்தால் இதற்கு நாம் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அடிப்படை? நம்ம நோக்கமே கிடையாதுங்க. நம்மளை அவங்க நசுக்குவது என்பது அவர்களுடைய இரண்டாவது திட்டத்தினுடைய ஒரு பகுதி. முதல் அஜெண்டா என்ன? இந்த நாட்டில இந்துக்களுடைய பெரும்பான்மையான ஓட்டை நான் வாங்க வேண்டும் என்று சொன்னால் முஸ்லீம்களை நான் அழிக்க வேண்டும், முஸ்லீம்களை நான் ஒழிக்க வேண்டும். முஸ்லீம்களை நான் அழித்தொழித்தால் அதுக்கு வெகுஜன இந்து மக்கள் எனக்கு ஓட்டு போடுவார்கள், அது மூலமாக நான் ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டே இருப்பேன் என்கின்ற ஒரு திட்டத்தை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். இது எப்படி சொல்றோம்? ஆரம்ப கட்டத்தில் இவருடைய திட்டம் என்னவா இருந்துச்சு தெரியுமா? பிரவீன் தொக்காடியா என்று சொல்லக்கூடிய இந்து மகா சபையினுடைய தலைவராக இருந்தவர், அவர் சென்னையில மதுரை போன்ற இடங்களிலே உரையாற்றுகின்றார். சூலாயுதத்தை காட்டி மக்கள் மன்றத்தில் சொல்றாரு, இந்த சூலாயுதத்தினுடைய மூன்று முனை இருக்குல்ல, ஒரு முனை முஸ்லிம்களுக்கு, ஒரு முறை கிறிஸ்துவர்களுக்கு, ஒரு முனை தாழ்த்தப்பட்ட இந்து மக்களுக்கு உரியது என்று என்ன செஞ்சாங்க? அவருடைய ஆரம்ப கால திட்டங்கள் இதுவாகத்தான் இருந்தது. பிறகு என்னாவது? தாழ்த்தப்பட்ட மக்கள் ஓட்டு போடல, முஸ்லீம்கள் ஓட்டு போடல, கிறிஸ்துவர்கள் ஓட்டு போடல. அப்ப அவங்களால ஆட்சி கட்டல அமர முடியல, திட்டத்தை மாத்துறாங்க. ஆஹா, ஒரே நேரத்தில் மூன்று பேரையும் நாம் எதிர்ப்போம் என்று சொன்னால் நாம் இந்த இந்திய நாட்டை நாம் ஆள முடியாது, நாம நினைக்கக்கூடிய ராமராஜ்யத்தை கொண்டு வர முடியாது. உயர்சாதி இந்துக்களாக உயர்சாதி மக்களாக இருக்கக்கூடிய 3% இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நாட்டை நாம் கட்டமைக்க முடியாது என்று இந்த நாட்டிலே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்து மக்களை எல்லாம் அடக்கி ஆள வேண்டும் என்கின்ற சதி திட்டத்தோடு முதல் கட்டமா என்ன செய்யறாங்க? முஸ்லீம்களை அடிக்கின்றார்கள். இப்ப முஸ்லீம்களை அடிச்சா என்ன செய்வான்? இப்ப இந்த முத்துப்பேட்டையில என் சகோதரனாக இந்து மக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்துவ மக்கள் இருக்கிறாங்க. நாம அன்போடும் பாசத்தோடும் என்ன செய்யறோம்? எல்லா சமுதாய மக்களோடும் நாம பழகி வரோம். சும்மா நம்மளை அடிச்சா நாம என்ன செய்வோம்? அவன் வந்து கேட்பான், ஏன்டா பாய் அடிக்கிற, அவன் என்ன தப்பு பண்ணான், என் சகோதரன் தானே, அவனை எதுக்கு நீ இந்த மாதிரியான ஒரே அவனை நெருக்கடி கொடுக்கக்கூடிய வேலை ஏன்பா செய்கிற என்று அவன் கேட்பான். அப்ப என்ன செய்யறான்? சும்மா அடிக்கக்கூடாது, பாய் மேல ஒரு பழியை போட்டு அடிக்கணும். என்ன பழியை போடணும்? முஸ்லீமே தீவிரவாதி, முஸ்லீம்கள் தேச விரோதிகள், முஸ்லீம்கள் இந்த நாட்டை துண்டாடக்கூடியவர்கள், முஸ்லீம்கள் இந்து சமுதாயத்தினுடைய எதிரிகள், இந்துக்களுடைய ஒட்டுமொத்த எதிரியே முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்கள் பிள்ளையை பெத்து பெத்து முஸ்லீம்கள்லாம் மெஜாரிட்டி ஆயிடுவாங்க, இந்துக்கள் மைனாரிட்டியாக ஆயிடுவார்கள் என்று இந்து மக்களை பயமுறுத்தி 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 முஸ்லீம்களை இந்த நாட்டினுடைய விரோதிகளாக சித்தரித்து நாங்கள் முஸ்லீம்களை அடிப்பதன் மூலமாக இந்து மக்களுடைய பாதுகாவலர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குகின்றார்கள். இதே ஒரு வேலையை செய்கிறான். செய்து இப்போ என்ன செய்கிறான்? நீங்கள் வட இந்தியாவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குஜராத்தில் ஒரு கலவரம் பண்ணுவான், அங்கே ஆட்சியை பிடிச்சிருவான். உத்தரப்பிரதேசத்தில் கலவரம் பண்ணுவான், ஆட்சியை பிடிச்சிருவான். கோயம்புத்தூர்ல கலவரம் பண்ணுவான், எம்எல்ஏவாயிருவான். எங்கெல்லாம் கலவரங்கள் செய்கின்றார்களோ அங்கெல்லாம் அவர்கள் பதவியை அனுபவித்து விடுவார்கள். இதை சக்சஸ் பண்ணதுனால இதுதான் செயல் திட்டமே. இனிமேட் நான் பாயை அடிக்கிறேன், மாட்டுக்கறி வச்சிருக்கிறான் என்கின்ற பெயரால் பாயை அடிப்பேன், ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி அடிப்பேன், லவ் ஜிஹாது பண்ணுகின்றான் என்று அடிப்பேன், துடிக்க துடிக்க வெட்டுவேன், கொல்லுவேன், அடிப்பேன், சித்திரவதை பண்ணுவேன். அதன் மூலமா என்னப்பா சொல்ல வர, இந்துக்கெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க. இதுதான் அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரகமாக இருக்கின்றது. இப்ப நீங்க கேட்கலாம், எனது அருமை இந்து சமுதாய மக்கள் கேட்கலாம், ஆமா எங்களுக்காக ஒரு நாடு வந்தா நல்லது தானே, எல்லாருக்கும் நாடு இருக்குல்ல இந்த உலகத்துல, முஸ்லீம்களுக்கு நாடு இருக்கு, கிறிஸ்துவர்களுக்கு நாடு இருக்கு, புத்த மதத்தினருக்கு நாடு இருக்கு, அப்ப இந்து மக்களுக்குன்னு ஒரு நாடு இருந்தா நல்லது தானே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர்கள் உருவாக்கக்கூடிய இந்து ராஷ்டிரம் என்பது சமத்துவமான நாடாக இருக்கவே இருக்காது. இந்திய நாட்டினுடைய இறையாண்மை என்ன? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இதை குழி தோண்டி புதைப்பதுதான் இவர்களுடைய திட்டமே. சமத்துவம் என்பதே கிடையாதுங்க. இப்ப தமிழர்கள் என்ன சொல்லுவாங்க? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஒரு இறைவன் தான், நாம் அனைவரும் ஒரு சமுதாயமாக இருக்கின்றோம், ஒரே குலமாக இருக்கின்றோம் என்று தமிழர்கள் 3000 வருடங்களுக்கு முன்னாடி சொல்லி வச்சிருக்கிறாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாமே என் சொந்தக்காரங்க தான்ப்பா, எல்லாமே என்னுடைய ஊரு தான், எல்லாமே என்னுடைய சொந்த பந்தம் தான். திருவள்ளுவர் சொல்றார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்களின் அடிப்படையில் மாறுபாடு வேறுபாடு என்பதே கிடையாது, எல்லாருக்கும் உயிர் என்பது சமமானது. இதுதான் நம்முடைய கொள்கை, முஸ்லிம்களின் கொள்கை, தமிழர்களின் கொள்கை, இந்து மக்களின் கொள்கை. ஆனால் இவங்க என்ன செய்யறான்? பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு கற்பிறான். உயர்ந்தவனாக இருக்கக்கூடிய 3% உயர் சாதி இந்துக்கள் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், அதற்காக நான் ராமராஜ்யத்தை அமைக்கப் போகின்றேன் என்கின்ற ஒரு திட்டத்தோடு உள்ளக்க இறங்குறாங்க. பாய், என்ன பாய் ஆதாரம்? ஆதாரம் சொல்லட்டுமா? விபி சிங் காலத்துல 27% இடஒதுக்கீடு கொண்டு வராங்க. யாருக்கு கொண்டு வராங்க? பிற்படுத்தப்பட்ட இந்து மக்களுக்காக.
எனதருமை இந்து சகோதரர்களே, நல்ல காது கொடுத்து கேளுங்க. 27% பிற்படுத்தப்பட்ட இந்து சமுதாய மக்களுக்காக தனி ரிசர்வேஷன் கொண்டு வர வேண்டும் என்று விபி சிங் கொண்டு வராரு. இதை யார் எதிர்த்தார்கள்? முஸ்லிம்கள் எதிர்த்தார்களா? கிறிஸ்துவர்கள் எதிர்த்தார்களா? யார் எதிர்த்தா? ஜனசங்கம் என்று இருக்கக்கூடிய இன்றைய பிஜேபி, அன்றைய ஜனசங்கம், அவருடைய கள்ள குழந்தை தான் ஜனசிங்கம். அந்த ஜனசங்கம் அன்றைய விபி சிங் அரசுல அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த அரசுக்கு கொடுத்து வந்திருந்த ஆதரவை வாபஸ் வாங்கி விபி சிங்கை கவிழ்த்தாங்க. ஏன்டா கவிழ்த்த? ஒரு நாட்டினுடைய பிரதமரையே ஏன் இவர்கள் கவிழ்த்தார்கள் என்று சொன்னால், 27% நீ இந்துக்களுக்கு எப்படி நீ ரிசர்வேஷன் தரலாம்? எப்பா நீ தானப்பா இந்துக்களுடைய பாதுகாவலன் என்று சொல்ற. அது எந்த இந்து? உயர் ஜாதி இந்துக்களுக்கு தான் நாங்கள் பாதுகாவலர்கள், மீதி எல்லாரும் எங்களுடைய எதிரிகள் தான். யார் எதிரி? தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள் அனைவரும் எங்களுடைய எதிரிகள். அதான் சூலாயுதத்தை தூக்கி காட்டினார்ல பிரவீன் தொகாடியா, காட்டின சூலாயுதம் தான் அவர்களுடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படை தான் எல்லாமே செய்து கொண்டு வந்தார்கள். அப்புறம் பார்த்தாங்க, ஆஹா இப்ப நாம இதே துறையில போனோம் சொன்னா நமக்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட முஸ்லீம் கிறிஸ்துவோட வாக்குகள் எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னா ஆட்சி கட்டில அமர முடியாம போயிருச்சு. திட்டத்தை மாத்துறாங்க. முஸ்லீம் மேல பழிய போடு, பாயை தூக்கி போட்டு மிதிச்சான்னு சொன்னா இந்துக்களுடைய ஓட்டு நமக்கு வந்துடும் என்ற திட்டத்தை இன்றைக்கு அமுல்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் தொடர்ந்து முஸ்லீமை சீண்டிக்கிட்டே இருக்காங்க. ஆளுகின்ற மைனாரிட்டி ஒன்றிய பாஜக அரசு, நீ மக்களுக்கு என்னடா செஞ்ச, நாட்டுக்கு என்ன செஞ்ச என்று கேள்வி கேட்டீர்கள் என்று சொன்னால், நான் பாயை போட்டு மிதிச்சேன், பாயம்மாவுக்கு நான் மிதிச்சேன், மாட்டுக்கறி வச்சிருந்தானே அடிச்சேன், சிஏஏ சட்டத்தின் மூலமாக நாட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தேன், பாபர் மசூதியை இடிச்சேன், மக்களுக்கு என்னடா செஞ்ச? மக்களுக்கு ஒண்ணு இல்லை. கொரோனா வந்து வச்சுக்கிட்டு இருந்த கடையை அவன் விடுறான், சோத்துக்கு வழி இல்லாம ரோட்ல வரான். எனதருமை இந்து கிறிஸ்துவ மக்கள் எல்லாம் நிறுவனங்களை மூடுகின்றார்கள். பண மதிப்பு இழப்பு என்று கொண்டு வந்து தொழிலதிபர்கள் நடுரோட்டுக்கு வந்தான். ஆனால் அம்பானி அதானி என்ற இரண்டு குஜராத்தி மார்வாடிகள் உலகத்தினுடைய டாப் 10 பணக்காரர்கள் பட்டியல வராங்க. கொரோனா வந்து எல்லாருமே செத்து சுண்ணாம்பா ஆனா கூட இவன் கையில காசு எப்படி வந்துச்சு? 3% இருக்கக்கூடிய உயர் சாதி இந்துக்களுக்காகவும் குஜராத்தி மார்வாடிகளுக்கும் பல்லாக்கு தூக்குவதுதான் ஒன்றிய பாஜக அரசினுடைய திட்டம். இந்த திட்டத்தை செயல்முறைப்படுத்துவதற்காகத்தான் அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கர்நாடக மக்கள் புரிந்து கொண்டார்கள். ஹிஜாப் என்ன செஞ்சா, வருகின்ற மாணவிகள் ஹிஜாப் அணியக்கூடாது என்று கர்நாடகாவில் பெரிய பிரச்சனை பண்ணாங்களே தெரியுமா? மறந்துட்டீங்களா?
பள்ளிக்கூடத்துக்கு 10வது பரீட்சை எழுத வந்த மாணவிகள், 12ஆம் வகுப்பு பரீட்சை எழுத வந்த மாணவிகள் ஹிஜாப் அணியக்கூடாது என்று சொன்ன காரணத்தினால் 10,000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மாணவிகள் கல்வியை இழந்தார்கள். எனதருமை இந்து சகோதரர்கள், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பாஜக சங்கு பரிவார கும்பலுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் விளங்கி கொண்டு கர்நாடகத்திலே தீர்ப்பளித்தார்கள். இன்றைக்கு மண்ணை கவனாங்களா இல்லையா? பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயிலை கட்டினார்களே, அந்த ஊபியோட நிலவரம் என்ன? ராமர் கோயிலை கட்டுனா அப்படியே எங்களுக்கு இந்து மக்களுடைய ஓட்டெல்லாம் வாரி இறைத்து விடுவார்கள். மத வெறியை தூண்டினால், ஜாதி வெறியை தூண்டினால், இன வெறியை தூண்டினால், வெறிகளை பரப்புவதன் மூலமாகவே நாங்கள் ஆட்சி கட்டிலே உட்கார்ந்தே இருப்போம் என்று நினைத்தீர்களே, உங்களுக்கு சாவுமணி அடித்தார்களா இல்லையா? ஊபியிலே எந்த ராமர் கோயில் கட்டப்பட்டுச்சோ அந்த பைசாபாத் என்ற தொகுதியிலே அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அப்ப யோசிக்கிறாங்க இந்து சமுதாய மக்கள், யோசிக்கின்றார், இவனா யாருப்பா? மண்ணின் மைந்தர்கள் தானே, அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சனாக என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் தொப்புள் கொடி உறவுகள் தானே இவர்கள். அப்ப ஏன் நீ இவங்களை அநியாயமா சித்திரவதை பண்ற என்று அவர்கள் யோசித்து சிந்தித்து வாக்களித்ததனுடைய விளைவு, போன அரசாங்கம் மிருக பலத்தோட இருந்தாங்க. இப்ப ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் நிதிஷ் கையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு குத்து குத்துனாங்க கவர்மெண்ட்டு அங்க சாஞ்சு போயிரும். இந்த நேரத்தில் தான் அவங்க வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வர முயற்சி செய்கின்றார்கள். இந்த சட்டத்தை கடுமையான முறையில் எதிர்க்கட்சிகள் எதிர்த்த காரணத்தினால் பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு போயிருக்கு. ஒரு கால இவர்கள் மக்களவையில் பாஸ் பண்ணா கூட மாநிலங்களவையில் அது தோற்கடிக்கப்பட்டே தீரும். அப்ப முஸ்லீம்கள் என்றால் இனி நாங்கள் எல்லாம் தெளிவா இருக்கோம். என்ன உன் சூழ்ச்சியெல்லாம் புரிஞ்சு போச்சு. இப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன? நாம் இந்த முத்துப்பேட்டையில, இந்த திருவாரூர் மாவட்டத்தில் உன்னுடைய சதிக்கு பலிக்கு நாங்கள் ஆளாகவே மாட்டோம். எனதருமை இந்து சகோதரனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஓடோடி உதவக்கூடியவனாக ஒரு இஸ்லாமியன் இருப்பான். எனது கிறிஸ்துவ சகோதரனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் ஓடோடி உதவுவோம். கொரோனா காலத்திலே எப்படி ஓடோடி போய் உதவினோமோ, சுனாமி வந்த போது எப்படி ஓடோடி உதவினோமோ, பொருளாதார இழப்பு ஏற்பட்ட நேரத்தில் எப்படி ஓடோடி போய் உதவினோமோ, மழை வெள்ளம் என்று வருகின்ற நேரத்தில் எப்படி இந்த தமிழகத்தில் உதவி கொண்டிருக்கின்றோமோ, அப்படி அண்ணன் தம்பிகளாக நாம் உதவுவதன் மூலமாகத்தான் இந்த பாசிச சக்திகளை இந்த மண்ணை விட்டே விரட்டி அடிக்க முடியும். நீங்கள் செய்வீர்களா? முஸ்லீம்களை பயமுறுத்தி அச்சமுறுத்தி இந்த நாட்டை விட்டு வெளியேற்றிடலாம், துரத்திடலாம், அந்த மனப்பால் காணவே முடியாது. நீங்கள் மதுவை நேசிக்கின்ற கூட்டம், நாங்கள் மறுமையை நேசிக்கின்ற கூட்டமடா. நீங்கள் மங்கையை நேசிக்கின்ற கூட்டம், நாங்கள் மரணத்தை நேசிக்கின்ற கூட்டமடா.
அப்ப எங்களை அச்சுறுத்துறது இந்த பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதுன்னுவாங்களே, நாங்க இதெல்லாம் மரணங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. செத்தப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்கு நம்பக்கூடியவன்டா நாங்க. அதனால இந்த பரபரப்பு காட்டுறது, பம்மாத்து காட்டுறது, அதெல்லாம் என்ன செஞ்சுக்க, வட இந்தியாவில் நீ வேணா வச்சுக்க. அடுத்து என்னன்னு சொன்னா, இப்ப அமரன் என்கின்ற ஒரு படம் வந்திருக்கு. அதுல முகுந்த் வரதராஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு ராணுவ வீரர் இந்த நாட்டுக்காக எப்பேற்பட்ட அர்ப்பணிப்பை செய்தார், எப்பேற்பட்ட தியாகத்தை செய்தார், எப்படி தன்னுடைய இன்னுயிரை கொடுத்து இந்த நாட்டை பாதுகாத்தார் அப்படிங்கிறத தத்துரூபமாக படம் எடுத்திருக்கின்றார்கள். ஒரு மனிதனுடைய தியாகத்தை போற்றி பாதுகாத்து நீ ஒரு படம் எடுக்கிறேன்னு சொன்னா படம் பார்க்கலாமா, பார்க்க வேணாமா, அது என்னங்கிற ரெண்டாவதா பேசிப்போம். அப்படி ஒரு வரலாறு இருந்தால் நாங்கள் அதை வரவேற்கணும். கார்கில்ல இஸ்லாமிய போர் வீரர்கள் இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக உயிர் கொடுத்திருக்கின்றார்கள், இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக உயிர் கொடுத்திருக்கின்றார்கள். அதுபோல அந்த முகுந்த வரதராஜன் என்று சொல்லக்கூடிய இந்த இராணுவ வீரர் உயிர் கொடுத்திருக்கின்றார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தார்கள் அந்த இழப்பை இழந்து வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதிலெல்லாம் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தேசப்பற்றுக்கு இஸ்லாமியர்கள் ஒன்றும் சளைத்தவர்களே அல்ல. ஆனால் அந்த இராணுவ வீரர்களை வைத்து படம் எடுத்து அதுல ஒரு காட்சி காட்டுறான். வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி, சைனடை போடுற மாதிரி என்ன காட்சி வருது? ராணுவ வீரர்கள்லாம் கிளம்புறாங்க. கிளம்பும் போது ஜெய் பஜ்ரங் பலி அடங்குப்புறான. ஏடா, இந்திய ராணுவம் என்பது அது இந்துக்களுக்கு உரியதா, கிறிஸ்துவர்களுக்கு உரியதா, முஸ்லிம்களுக்கு உரியதா? இந்த நாடு ஒரு மதசார்பற்ற நாடு. இந்த நாட்டிலே வாழக்கூடிய எந்த ஒரு குடிமகனும் ஒரு பொதுத்துறை என்று வந்துவிட்டால், ராணுவம் என்று வந்துவிட்டால், காவல்துறை என்று வந்துவிட்டால், தனிப்பட்ட அவனுடைய வாழ்க்கையில எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றலாம். ஜெய் பஜ்ரங்கபலி என்று சொல்லிவிட்டு ராணுவத்தில் இருக்கின்ற வேலை யார் செய்யக்கூடிய வேலை, யாருடைய அஜெண்டா? ராணுவத்தை இந்துமயமாக ஆக்க வேண்டும் என்பது RSS உடைய திட்டம், பஜ்ரங்களுடைய திட்டம், இந்து மகாசபையுடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த படத்தை என்ன செஞ்சிருக்கான், காட்சியை அமைத்திருக்கின்றார்கள். இந்த படத்துக்கு முழு ஆதரவையும் கமல்ஹாசன் கொடுத்துரு. இந்த கமல்ஹாசன் இருக்கான்ல, கேடு கெட்ட 1ஆம் நம்பர் அயோக்கிய பையன் இவன் தான். அப்ப இவனுக்கு என்ன, அந்த ஜெயலலிதா அம்மா இருந்தப்ப விஸ்வரூபம் படத்துக்கு நல்லா ஆப்படிச்சு விட்டது. அந்த படத்துல தீவிரவாதியாக சித்தரிச்சாங்கல்ல. அப்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கின்ற நாம ஒரு அறிவிப்பை வெளியிட்டோம். விஸ்வரூபம் படம் தமிழகத்திலே எந்த திரையரங்கத்திலும் ஓடாது அறிவிச்சோம்ல. உடனே மக்கள்லாம் கேள்வி கேட்டாங்க, திரைப்படத்துக்கு தடை என்று அன்றைய முதலமைச்சர் அறிவித்த நேரத்தில் ஒரு சின்ன குரூப்பு இவங்க சொன்னாங்கன்றதுக்காக படத்தை ஓட விடாம எப்படி நீங்க ஆக்கலாம் என்று சொன்ன நேரத்தில் ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க, 7.5 லட்சம் உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு தான் தௌஹீத் ஜமாத் என்றார்கள்.
அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் அந்த படம் என்ன செஞ்சது? அதுக்கப்புறம் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்தித்தது. அதுக்கப்புறம் பல படங்கள். நான் கேட்கிறேன், ஏண்டா முஸ்லீம் தீவிரவாதியாக இருந்தால் தீவிரவாதியின் படம் என்ன? தீவிரவாதத்தை நாங்கள் ஆதரிக்கிறோமா? குண்டு வைக்கிற கூட்டம் மேடையில் நிற்க வைக்கிறோமா? குண்டு வச்சு நாங்கள் கொண்டாடுறோமா? கருவறையில பூந்து சின்ன குழந்தை ஆசிபாவை ஒருத்தன் கதற கதற ஒருத்தன் கற்பழிச்சு கொள்ளுகின்றான். அவனுக்காக பாஜக ரோட்ல இறங்கி போராடுகின்றது அயோக்கிய நாய்கள். குஜராத்திலே கர்ப்பிணி பெண்ணை வயித்த கீறி கிழிச்சு உள்ள இருக்க குழந்தையை எடுத்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்தினானே, அத்தகைய கயவர்களை கோர்ட்டு விடுதலை பண்ணுது. ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுகின்றான் இந்த மனித மிருகம். அட, எந்த ஜாதியை வேணாலும் இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்துவனா இருக்கட்டும், ஒரு நிறை மாத கர்ப்பிணியை கற்பழிச்சு அந்த குழந்தையை வெளியெடுத்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்தியவனை இந்த நாட்டினுடைய அரசாங்கம் விடுதலை பண்ணுகின்றது. அதை நீ ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுகின்றாய் என்று சொன்னால் நீ மனிதனா மனித மிருகமா? அந்த கேடுகட்ட காரியத்தை நாங்க செய்யறோமா? கோவையில குண்டு வச்சானே அந்த அயோக்கியர்களை இஸ்லாமிய சமுதாயம் ஆதரித்ததா எதிர்த்ததா? முஸ்லிம்களை தீவிரவாதிகள் வேலைகளை அங்கொன்றும் இங்கொன்றுமாக செய்தார்கள். நாங்க ஆதரிச்சோமா? பொருளாதார உதவி செஞ்சோமா? எங்க ஜமாத்தை ஆதரித்ததா? எந்த ஜமாத்தாவது ஆதரித்ததா? இல்ல. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் தீவிரவாதத்தை அடி வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கின்றது. ஒரு மனிதனை வாழ வைத்தவர் உலக மக்கள் அனைவரும் வாழ வைத்தவர் போலாவார் என்று திருக்குரான் சொல்லுகின்றதே. அதற்கு ஏற்ப நாங்கள் மனிதநேய பணிகளை களத்தில் இறங்கி செய்து வருகின்றோம். இதை விளங்கி கொண்டு இந்து இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில பகைமையை உண்டு பண்ணி கலவரத்தை உண்டு பண்ணி ஆட்சி கட்டில வந்துவதற்காகத்தான் இது போன்ற சட்டங்களை கொண்டு வருகின்றார்கள். இவருடைய சலசலப்பு எந்த ஒரு தாக்கத்தையும் தமிழகத்தில் ஏற்படுத்தாது என்று கூறி என்னுடைய உரைக்கு திரையிடுகின்றேன். வாகிருதுவானான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.